ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ரொம்பவே டேஸ்டான, கலர்ஃபுல்லான, சாஃப்டான, ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு அதிகமான பொருட்கள்லாம் தேவையில்லை. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை வச்சு எப்படி EASY யாக செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு பீட்ரூட்டை கழுவிட்டு இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பீட்ரூட் சாறு எடுக்கிறதுக்காக இது போல் ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு பீட்ரூட் சாறு எடுத்துக்கலாம். ஃபுட் கலர்லாம் எதுவுமே சேர்க்காம பீட்ரூட் கலர் சேர்த்து செய்ய போகிறோம் நம்ம. அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே மூணு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதிகமான கோதுமை மாவுலாம் சேர்க்க தேவையில்லை, இந்த அளவு சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெய் கூட சேர்ந்து கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகும். அதனால் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு ஒரு கப் அளவு தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தோல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச கோதுமை மாவு பேஸ்ட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். அது கூடவே அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து அதையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் கோதுமை எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வரணும். கோதுமை மாவு தேங்காய் எல்லாமே சேர்ந்து செய்யும்போது இந்த ஸ்வீட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் கை விடாமல் நல்லா கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். அதிகமாகலாம் நெய் சேர்க்க தேவையில்லை, ஒரு ஸ்பூன் மட்டுமே சேர்த்துக்குங்க. தேங்காய் சேர்த்துருக்கனால அதில் இருந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வரும், அதுவே நல்லா ஷைனிங் கொடுக்கும். அதனால் அதிகமாக நெய் சேர்க்க தேவையில்ல. அதே போல் வெள்ளை சர்க்கரை சேர்க்காம ஹெல்த்தியாக வெல்லம் சேர்த்து தான் செய்கிறோம் இந்த ஸ்வீட்டை. இது போல் நல்லா ஷைனிங்காக மாறி வந்துடும். நெய் சேர்த்துருக்கோம், அதில் இருக்க நெய்லாம் பிரிஞ்சு இது போல் ஷைனிங்காக மாறி வந்துடும். இந்த ஸ்டேஜில் இதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒரு பாதியை அப்படியே சேர்த்துக்கலாம், இன்னொரு பாதியில் பீட்ரூட் சாறு சேர்க்க போகிறோம். இது போல் கண்ணாடி பாக்ஸ் எடுத்துகிட்டு அதில் நெய் தடவி எடுத்துக்கிறேன். அதில் ஒரு பாதியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கரண்டி வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா செட் ஆகி வரும்.
நெய்லாம் சேர்த்துருக்கனால நல்லா சாஃப்டாக இருக்கும். மீதி இருக்க இன்னொரு பாதியில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பீட்ரூட் சாறை சேர்த்து அடுப்பில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பீட்ரூட் சாறு குறைஞ்சி இது போல் நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. பச்சை வாசம்லாம் இல்லாமல் ரொம்பவே வாசனையாக இருக்கும். வெந்து வரணும் நல்லா. இது போல் நல்லா ஒட்டாமல் வரணும் பாத்திரத்தில். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச பேஸ்ட்டில் இதையும் சேர்த்துக்கலாம். மேலே லேயர் லேயராக சேர்த்துக்கிறோம். இது போல் கரண்டி வச்சுட்டு இதையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ரெண்டும் செட் ஆகி வரும். இதை நல்லா ஒரு மணி நேரம் போல் ஆற வச்சுருங்க. இது போல் நல்லா ஃபிக்ஸ் ஆகி வந்துடும். இது போல் தட்டு வச்சுட்டு நம்ம டிமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிரும். பார்க்கவே ரொம்பவே கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இது போல் நீங்களும் ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே EASY யாக செஞ்சிடலாம். அதே சமயம் ஹெல்த்தியாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்டான சாஃப்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. எந்த விதமான ஃபுட் கலரும் சேர்க்காம வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை வச்சு EASY யாக செஞ்சாச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK YUMMY SAMAYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.